ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரம் திருச்சபை நமக்கு சிந்திக்கும்படியாக கொடுத்திருக்கிற தலைப்பு தோள் கொடுக்கும் சபையார். தோள் கொடுக்கும் சபையார். அதற்கு ஆதாரமாய் கொடுத்திருக்கிற திருவசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அன்றியும் என் உத்தம கூட்டாளியே, அவர்களுக்கு உதவியாய் இருக்கும்படி உன்னையும் வேண்டிக் கொள்கிறேன். தோள் கொடுக்கும் சபையார். தோள் கொடுத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆதரவளித்தல். தோள் கொடுத்தல் என்றால் ஆதரவளித்தல், சுமையை தாங்கிக் கொள்ளுதல். எனவே சபையார் தோள் கொடுக்க வேண்டிய காரியங்கள் என்ன? ஒரு சபைக்கு சபையார் என்னென்ன காரியங்களிலெல்லாம் தோள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், சபை ஒரு இலக்கு வைத்திருக்கிறது. அதாவது பொதுவாக சபையானது ஒரு 3 இலக்கு வைத்து அது செயல்பட வேண்டும். முதலாவது ஆன்மீக வளர்ச்சியை இலக்காக வைத்திருக்க வேண்டும். இரண்டாவது பொருளாதார வளர்ச்சி, அதுவும் ஒரு சபைக்கு தேவையான ஒன்று. மூன்றாவது சமுதாய வளர்ச்சி, இந்த சமுதாயத்திற்கு திருச்சபை, இந்த சமுதாய வளர்ச்சிக்கு திருச்சபை ஆற்றுகிற பங்கு. இந்த 3 காரியங்களும் இலக்காக வைத்து திருச்சபையானது செயல்பட வேண்டும். அப்படி செயல்படும்போது திருச்சபையார் அந்த தலைமைத்துவத்துக்கு அவர்கள் தோள் கொடுத்து, அவர்கள் ஆதரவளித்து, அவர்களோடு துணையாக நின்று அந்த காரியத்திற்கு உதவி செய்ய வேண்டும். அதுதான் இன்றைய தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள், தோள் கொடுக்கும் சபையார். அதற்கு வேதாகமத்திலே பழைய ஏற்பாட்டு பகுதி மிக அழகாக சொல்லப்படுகிறது. யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் முதல் 18ஆம் வசனம் வரை நீங்கள் அந்த பகுதியை எடுத்து வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால், இந்த தோள் கொடுக்கிற சபையார் எப்படி ஒரு சபைக்கு தோள் கொடுக்க வேண்டும் என்பதை மிக அழகாக அந்த பகுதி சொல்லுகிறது. அந்த பகுதியிலே யோசுவா ஒரு புதிய தலைமைத்துவம், மோசே மரித்து விட்டான், இப்பொழுது ஒரு புதிய தலைமை வருகிறது. இந்த தலைமை எதை இலக்காக வைத்து செயல்படுகிறது என்று சொன்னால், கானானை சுதந்திரிக்க வேண்டும். அதுதான் அவர்களுடைய இலக்கு.
ஏற்கனவே ஒரு 2.5 கோத்திரம், எதெல்லாம்? ரூபனியர், காத்தியர், மனாசேயில் பாதி கோத்திரம், இவர்கள் யோர்தானுக்கு இக்கரையிலே அவர்கள் எங்களுக்கு சுதந்திரம் போதும், இங்கே மாடுகள் எங்களுடைய மந்தைகளை மேய்ப்பதற்கு போதுமான வசதி வாய்ப்புகள் இருக்கிறது, எனவே எங்களுக்கு யோர்தானுக்கு அப்புறத்திலே தேவையில்லை, நாங்கள் இங்கேயே இருந்து விடுகிறோம் என்று சொல்லி அவர்கள் அங்கே மோசே இடத்தில் அந்த சுதந்திரத்தை வாங்கியிருக்கிறார்கள். இப்பொழுது யோர்தானை கடந்து சென்று கானானை சுதந்திரிக்க வேண்டும். இதுதான் இலக்கு. புதிய தலைமைத்துவம். இந்த தலைமைத்துவம் இதுவரையிலும் மோசே தலைமைத்துவத்துக்கு கீழாக இருந்த இந்த இஸ்ரவேலர் இந்த புதிய தலைமைத்துவத்துக்கு கீழாக இப்பொழுது வருகிறார்கள். எனவே புதிய தலைமைத்துவத்துக்கு கீழ் அந்த இலக்கை நோக்கி செயல்பட வேண்டும். முதல் காரியமாக அவர்கள் செய்த காரியம் என்ன என்று சொன்னால், அந்த தலைமைத்துவத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள். அந்த தலைமைத்துவத்துக்கு அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள் 17ஆம் வசனத்தில், நாங்கள் மோசேக்கு செவி கொடுத்தது போல உமக்கும் செவி கொடுப்போம். மோசேக்கு செவி கொடுத்தது போல உமக்கும் செவி கொடுப்போம் என்று சொல்லி அந்த புதிய தலைமைத்துவத்துக்கு அவர்கள் கீழ்ப்படிவதை பார்க்கிறோம். எனவே ஒரு சபை வளர்ச்சிக்கு சபையார் அந்த தலைமைத்துவத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். இன்று திருச்சபையிலே காணப்படுகிற பிரச்சனை என்னவென்று சொன்னால், தலைமைத்துவத்துக்கு கீழ்ப்படிய மறுக்கிற சபைகள், சபையார் இன்று பெருகி கொண்டு இருக்கிறார்கள். வேதம் சொல்கிறது, தலைமைத்துவத்தை ஏற்படுத்துகிறவர் ஆண்டவர். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் ஆண்டவர். தானியேல் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல அழகாக சொல்லப்படுகிறது. ஆண்டவர் தான் தலைமைத்துவத்தை ஏற்படுத்துகிறார். அப்படியானால் ஒரு தலைமைத்துவத்துக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். ஆண்டவர் விரும்பாத தலைமைத்துவம் என்றைக்குமே நிலைக்காது. அதுவும் வேதத்தில் இருக்கிறது. எனவே தலைமைத்துவத்தை எதிர்த்து நிற்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு திருச்சபை இன்று சீரழிந்து காணப்படுவதற்கு காரணம் என்று சொன்னால், தலைமைத்துவத்துக்கு கீழ்ப்படியாமல் இன்று வழக்குகள், கோர்ட்டுகளிலே வழக்குகள் தொடுத்து இன்று பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகளை நாம் சந்தித்து கொண்டு இருக்கிறோம். காரணம் என்ன? தலைமைத்துவம் ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்டது. அந்த தலைமைத்துவத்துக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்கின்ற எண்ணம் இன்று அது இல்லாமல் போய்கொண்டு வருவது ஒரு ஆபத்துக்குரிய ஒரு காரியம். சவுலை ஏற்படுத்தியது ஆண்டவர் தான். அவர்தான் சவுலை ராஜாவாக ஏற்படுத்துகிறார். இப்பொழுது தாவீது அவனுக்கு கீழே, சவுலுக்கு கீழே இருக்கிறார்.
தாவீதும் ராஜாவாக இப்போ அபிஷேகம் பண்ணப்படுகிறான். ஆனால் தாவீது கடைசி வரையிலும் சவுலுக்கு எதிர்த்து நிற்கவே இல்லை. ஆனால் தேவன் சவுலுடைய அந்த தலைமைத்துவத்தை விரும்பாத போது அவனுடைய தலைமைத்துவம் நிலைக்கவில்லை. எனவே புரிந்து கொள்ள வேண்டும், இன்னைக்கு சபையார் தலைமைத்துவத்துக்கு கீழ்ப்படியாமல் இன்னைக்கு நிறைய பேர் எதிர்த்து நிற்கிறார்கள். ஆனால் தலைமைத்துவம் தேவனால் உருவாக்கப்பட்டது. அந்த தலைமைத்துவம் சரியில்லை என்று சொன்னால் தேவனே அந்த தலைமைத்துவத்தை நீக்கி விடுவார். புதிய தலைமைத்துவத்தை தேவன் கொண்டு வருவார் எந்த சூழலிலும். அதனால்தான் சவுலை கொல்வதற்கு ஏராளமான சூழ்நிலைகள் தாவீதுக்கு கிடைத்த போதிலும் தாவீது சொன்ன, அவரா செத்தா பரவாயில்ல, இல்லைன்னா யுத்தத்துல போய் செத்தா பரவாயில்ல, ஆனா நான் கொல்ல மாட்டேன். இதுதான் இன்று சபை என்று நமக்கு எதிர்பார்க்கிற காரியம். சபைக்கு எதிர்த்து நிற்காமல் சபைக்கு தோள் கொடுக்கிறவர்களாக, அதாவது தலைமைத்துவத்துக்கு எதிர்த்து நிற்காமல் தலைமைத்துவத்துக்கு தோள் கொடுத்து இலக்கை நோக்கி பயணிப்பதுதான் தோள் கொடுக்கும் சபையார். இது முதலாவது. இரண்டாவது காரியம் என்ன என்று சொன்னால், தலைமைத்துவத்தோடு இணைந்து செயல்பட வேண்டும். முதலாவது தலைமைத்துவத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை அங்கே யோசுவா சொல்லுகிறார். அந்த ரூபனியர், காத்தியர், மனாசே பாதி கோத்திரத்தில் சொல்றார், நீங்கள் இங்கே யோர்தான் இப்புறத்திலே நீங்கள் என்ன செய்கிறீர்கள், சுதந்திரம் வாங்கியிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய சகோதரர்கள் இன்னும் சுதந்திரம் வாங்கல, அவர்கள் வாங்கும் வரையிலும் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னபோது அவர்கள் அதற்கு கீழ்ப்படிவோம் என்று சொல்லுகிறார்கள். இரண்டாவது, இணைந்து செயல்பட, தலைமைத்துவத்தோடு இணைந்து செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் சபை வளரும். ஆன்மீக வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, பொருளாதார வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, இந்த சமுதாய வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, அந்த தலைமைத்துவத்தோடு இணைந்து செயல்பட வேண்டும். இங்கே யோசுவாவோடு கூட அவர்கள் இணைந்து செயல்படுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், 18ஆம் வசனத்தில் கடைசி பகுதியிலே, பலங்கொண்டு திடமனதாய் மாத்திரம் இரும், நாங்கள் உங்களுக்காக செயல்படுகிறோம், தைரியமா நீங்க கவலைப்படாதீர்கள், நாங்கள் உங்களோடு கூட இணைந்து அந்த கானானை சுதந்திரிப்பதற்கு உதவி செய்வோம் என்று சொல்லி அவர்கள் அங்கே அந்த தலைமைத்துவத்தோடு இணைந்து செயல்படுவதை பார்க்கிறோம். எனவே தோள் கொடுக்கும் சபையார் என்பது சபையை தூக்கி நிறுத்துவது இல்லை, தலைமைத்துவத்தோடு இணைந்து பயணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த சபை வளரும்.
தலைமைத்துவத்தோடு விலகி நிற்கும் போது சபை வளராது. இன்று அநேக திருச்சபைகளிலே பார்த்தோம் என்று சொன்னால் சபைகள் விலகி நிற்கிறது. எங்கெங்கெல்லாமோ போயிட்டு வராங்க. புதிய புதிய நிறைய இடங்கள். சொந்த சபையை மறந்துவிட்டு மற்ற இடங்களுக்கு எத்தனையோ அமைப்புகள் இருக்கு, அங்கெல்லாம் நான் போறேன், ஆனால் சபையை மறந்து விடுகிறார்கள். தவறான காரியம். தலைவரோடு, மேய்ப்பரோடு, தலைமைத்துவத்தோடு, ஊழியரோடு இணைந்து எந்த சபை செயல்படுகிறதோ அந்த சபைதான் வளரும். இங்கே இணைந்து செயல்படுகிறார்கள். எனவே முதலாவது தலைமைத்துவத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஏனென்றால் தலைமைத்துவத்தை ஏற்படுத்துகிறவர் ஆண்டவர் தான். அந்த தலைமைத்துவத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவது, தலைமைத்துவத்தோடு இணைந்து செயல்பட வேண்டும். மூன்றாவது, திருச்சபை வளர்ச்சியின் இலக்கை அடைவதற்கு நாம் அர்ப்பணிக்க வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும். இன்றைக்கு எனக்கு என்ன கிடைக்கும் என்று அலைகிற கூட்டம் தான் இருக்குது. நான் தலைமைத்துவத்துக்கு உதவி செய்தால் வேலை கிடைக்குமா, பதவி கிடைக்குமா, இப்படி அலைகிற கூட்டம் தான் இருக்கிறதே ஒழிய, தலைமைத்துவத்தோடு இணைந்து செயல்படுவதற்கு என்னுடையதை நான் இழப்பதற்கு என்று அநேகர் தயாராக இல்லை. இங்கே அவர்கள் தங்களுடைய குடும்பத்தினரை, நீங்கள் 14ஆம் வசனத்திலே வாசித்து பாருங்கள், உங்கள் பெண் ஜாதிகளும் பிள்ளைகளும் மிருக ஜீவன்களும் மோசே உங்களுக்கு யோர்தானுக்கு இப்புறத்திலே கொடுத்த தேசத்தில் இருக்கட்டும். இவங்கெல்லாம் இங்க இருக்கட்டும், நீங்க என்ன செய்யுங்க, பலசாலிகள் மாத்திரம், உங்களில் உள்ள யுத்த வீரர் யாவரும் எங்களோடு கூட புறப்படுங்கள். பாருங்க, குடும்பத்தை விட்டு அவர்கள் எங்கு செல்கிறார்கள்? இந்த கானானை சுதந்திரிப்பதற்காக தங்களுடைய சகோதரர்களோடு அந்த தலைமைத்துவத்துக்கு கீழ் புறப்படுகிறார்கள். இன்று இழப்பதற்கு எத்தனை பேர் தயாராக இருக்கிறார்கள்? பெறுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள், ஆனால் இழப்பதற்கு தயாராக இருக்கிறார்களா? ஒரு தோள் கொடுப்பவர்கள் இழப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். நற்செய்தி பாடமாக கொடுத்திருக்கிற லூக்கா 10ஆம் அதிகாரத்தில் 25ஆம் வசனத்திலிருந்து 37ஆம் வசனம் வரை நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அங்கே அந்த நல்ல சமாரியானை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது. அவன் அங்கே குற்றுயிரும் கொலையுருமாய் கிடக்கிற அந்த உயிருக்கு போராடி கொண்டிருக்க அந்த மனுஷனுக்கு அவன் எதையெல்லாம் இழக்கிறான்? தன் நேரத்தை இழக்கிறான், தன்னுடைய வாகனத்தை கொடுக்கிறான், தன் கொண்டு வந்த எண்ணெய், திராட்சரசம் இவையெல்லாம் அவனுடைய காயங்களில் ஊற்றுவதற்காக கொடுக்கிறான். அவனுடைய காயத்தை தன்னுடைய ஆடையை கிழித்து துடைக்கிறான். தன்னுடைய வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு சத்திரத்தில் அவனை பராமரிப்பதற்கு செலவு செய்கிறான். இன்று செலவு செய்வதற்கு எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறார்கள்? நம்முடைய திருச்சபை வளர வேண்டும் என்று சொல்லி செலவு செய்வதற்காக எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறார்கள்? இருக்கிறோம். அருமையானவர்களே, ஒரு சபையானது மூன்று காரியங்களை வளர வேண்டும். ஒன்று, அது ஆன்மீகத்திலே வளர வேண்டும். நாளுக்கு நாள் புதிய விசுவாசிகள் வந்து சேர வேண்டும். இரண்டாவது, சபையானது பொருளாதாரத்தில் வளர வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதற்காக பொருளாதாரத்திலே அது வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். மூன்றாவது, இந்த சமுதாயத்துக்கு சபையானது நன்மை செய்கிற, சமுதாயத்துக்கு சபையானது உதவி செய்கிற ஒரு காரியமாக காணப்பட வேண்டும். இதை இலக்காக வைத்து தலைமைத்துவம் செயல்பட வேண்டும். அந்த தலைமைத்துவத்துக்கு சபையார் கீழ்ப்படிந்து தலைமைத்துவத்தோடு இணைந்து தலைமைத்துவத்துக்கு அவர்கள் தங்களை அர்ப்பணித்து செயல்படுவார்கள் என்று சொன்னால் திருச்சபை வளரும், ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.